வணக்கம் நண்பா, lijin Kanyakumari பேசுறேன். இன்னைக்கு இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம lijin Kanyakumari Defence Academy physical academy. ஏற்கனவே ஒரு வீடியோல பாத்தீங்க அப்படின்னா ஸ்டடி அகாடமி பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு இந்த வீடியோல physical academy full and full review தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம்.
என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா டயர் வச்சிருப்போம். இது பேராஷூட் ரன்னிங்காக. அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா ஸ்பைடர் நெட். ஒரு விஷயம் சொல்லி ஆகணும், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நம்மளோட ஸ்டடி அகாடமி பத்தி. இது பாத்தீங்க அப்படின்னா கொல்லங்கோடு டு நாகர்கோவில் போற ஹைவேல ரோடு பக்கமே இருக்கு. இது 3 மாடி பில்டிங், ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டப்பா இருக்கும். ஸோ இதை பார்த்துட்டு இதே மாதிரி தான் நம்மளோட physical academy இருக்கும் அப்படின்னு ஏமாந்து வர வேண்டாம். physical academy பாத்தீங்க அப்படின்னா ஸ்டடி அகாடமியோட டோட்டலி ஆப்போசிட்டா இருக்கும். அதாவது ஊருக்குள்ளாடி இருக்கும். அதே மாதிரி புறா, கிளி, ஆடு, மாடு, கோழி, நாய், பூனை இப்படின்ட்டு ஒரு இயற்கையாக இருக்கும். ஸோ இயற்கையை பிடிக்காதவங்க யாருமே நம்ம physical academy பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டடி அகாடமி மாதிரி பில்டிங் எதுவுமே இல்லை. ஆனால் ஷெட்டில் தான் தூங்கி ஆகணும். ஆனால் எல்லாருக்குமே பெட்டு ப்ரொவைட் பண்ணியிருப்போம். யாருமே கீழே தூங்குறது இல்லை. ஒர்க் அவுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா leg, core, arms, full body, long running, short running, sprint இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் மாற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்தால் தெரியும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சர்ஃபேஸும் மாற்றிட்டே இருப்போம். ஒரு நாளைக்கு செம்மண் கிரவுண்டு, ஒரு நாளைக்கு மணல் கிரவுண்டு, ஒரு நாளைக்கு ரோடு, ஒரு நாளைக்கு கடல், இந்த மாதிரி ஒவ்வொரு சர்ஃபேஸாக மாற்றிட்டு இருப்போம். ஸோ ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் 101% நம்பி வாங்க. பட் மற்ற ஃபெசிலிட்டியை கம்பேர் பண்ணும்போது மற்ற அகாடமியை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்றத நானே ஒத்துக்கிறேன். என்ஜாய்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ஈவினிங் ஃபிசிக்கல் முடிச்சுட்டு கேம் உண்டு 101%. அது கிரிக்கெட்டாக இருக்கலாம், இல்லை வாலிபாலாக இருக்கலாம், இல்லை கேரமாக இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு கேம் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஃபிசிக்கல் முடிச்சு ஈவினிங் ஃபிசிக்கல் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் ரிலாக்ஸ் தான். மொபைல் யார்கிட்டே வந்து சப்மிட் பண்ண சொல்றது கிடையாது. ஆனால் ஸ்டடி அகாடமியில் ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் சப்மிட் பண்ணி தான் ஆகணும். எல்லா வாரமும் சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங் டெஸ்ட் உண்டு. அதுக்கப்புறமா சண்டே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரீஃப்ரெஷ்மெண்ட் டூரும் உண்டு. அதுக்கப்புறமா ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட் போட்டு ஃபிசிக்கல் பண்ண யாருமே இன்னைக்கு வரைக்கும் தோத்ததே இல்லை. ஸோ ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் 101% நம்பிக்கையாக வாங்க. இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும், ஏன்னா நம்ம அகாடமியில் இருக்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே சொல்லியிருக்கோம். ஸோ இதில் எந்த ஒரு சேஞ்சும் உங்களுக்கு கிடைக்காது. நம்ம அகாடமியில் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் lijin Kanyakumari. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.